கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த 7ஆம் மாதம் 7ஆம் தேதியில உங்களை சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கு உயிர்த்தெழுந்த நாள், 7ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. நமக்கெல்லாம் ஞாயிற்றுக்கிழமைங்கிறது நல்லா தெரியும். ஆனால் உயிர்த்தெழுந்த நாள் என்பதை நாம் கருத்தில் கொண்டு வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். பிரியமான தேவஜனமே, இந்த நாளிலும் நான் ஒரு வசனத்தை உங்களுக்கு வாசிக்கிறேன். அதே தானியேல் தீர்க்கதரிசன புஸ்தகம் 6ஆம் அதிகாரம் 21, 22 வசனத்தை நான் வாசிக்கிறேன், கவனித்து கேளுங்கள். அப்பொழுது தானியேல், ராஜாவே நீர் வாழ்க, சிங்கங்கள் என்னை சேதப்படுத்தாதபடிக்கு தேவன் தம்முடைய தூதனை அனுப்பி அவனை வாயை கட்டி போட்டார். அதோவென்றால் அவருக்கு முன்பாக நான் குற்றமற்றவனாய் காணப்பட்டேன், ராஜாவாகிய உமக்கு முன்பாக நீதி கேடு செய்தது இல்லை. தானியேலுக்குள்ள ஒரு ரெண்டு விசேஷித்த குணத்தை பாருங்களேன். என்ன தெரியுமா? ஒண்ணு, நான் தேவனுக்கு முன்பாக குற்றமற்றவனாய் இருக்கிறேன். என்னை யாரும் குற்றம் கண்டுபிடிக்க முடியாத, குற்றம் சாட்டப்படாத ஒரு புனிதமான வாழ்க்கை வாழ்றேன். இந்த சகரியாவில் 3ஆம் அதிகாரத்தில் யோசுவாவை பார்த்து சாத்தான் குற்றம் சாட்டுவான். ஏன்னா அந்த யோசுவா அழுக்கு வஸ்திரம் தரித்தவனாய் நின்று கொண்டிருந்தான், அதனால குற்றம் சாட்டினான். ஆனா தாவீதை குற்றம் சாட்டுறதுக்கு யாரும் வரல. காரணம், தேவனுக்கு முன்பாக குற்றமற்றவனாக நிற்கிறான். நாம தேவனுக்கு முன்பாக குற்றமற்ற ஒரு வாழ்க்கை வாழ்வதற்காக தேவன் நம்மளை அழைத்திருக்கிறார். ஒரு நாளும் கைவிட மாட்டார். சிங்கக்கபியோ சூளை நெருப்போ ஒன்று உங்களை என்ன செய்யாது, சேதப்படுத்தாது. ஏன்னா அவர் சிங்கக்கபிக்குள்ள வருகிற தேவன், அக்னிக்குள்ளே வருகிற தேவன். உங்க வாழ்க்கையில நீங்க குற்றமற்ற, யாரும் உங்களை குற்றப்படுத்தாதபடிக்கு, அவன் சரியில்லைங்க, அந்த ஆள் சரி கிடையாது அப்படின்னு சொல்றீங்களே, தேவனுக்கு முன்பாக குற்றமற்றவனாய் நிற்கிறான். அதான் மிக முக்கியமான விஷயம். தேவன் குற்றம் சாட்டுவதற்கு ஒன்றும் இல்லை, குறை சொல்வதற்கு ஒன்றும் இல்லை. அப்படிப்பட்ட புனிதமான பரிசுத்தமான வாழ்க்கை வாழ்றான். அடுத்தால என்னன்னு கேட்டாச்சுன்னா, ராஜாவாகிய அவருக்கு முன்பாக நீதி கேடு செய்யலை, நீதிக்கு கேடு செய்யலை. அவர் என்ன நீதியை சொன்னாரோ அந்த நீதியை நிறைவேற்றினான். அதான் தானியேல். அதான் காரியம் ஜெயமா இருந்துச்சு. நம்முடைய வாழ்க்கையில நம்முடைய காரியம் ஜெயமா இருக்கணும்ல. நம்ம விசுவாசத்துக்குரியவர் யாருன்னு நமக்கு தெரியணும்ல.
பவுல் சொல்றாரு, 2 கொரிந்தியர் 1ஆம் அதிகாரம் 2 தீமோத்தேயு 1ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்துல, நான் விசுவாசிக்கிறவர் இன்னார் என்று அறிவேன், நான் அவருக்கு ஒப்பு கொடுத்ததை அவர் அந்நாள் வரையும் காத்துக்கொள்ள வல்லவராயிருக்கிறார் என்று முழு நிச்சயத்தோடு இருக்கிறேன். ஒரு நிச்சயம் கர்த்தரிடத்துல கொடுத்தாச்சு, அதை அவர் பார்த்துக் கொள்வார். நாம் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை, கலங்க வேண்டிய அவசியம் இல்லை. அது சிங்கக்கெபியா இருக்கட்டும், எதுவா இருக்கட்டும், நாம் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஏன் தெரியுமா? நான் தேவனுக்கு முன்பாக குற்றமற்றவனாயிருக்கிறேன். இந்த ராஜ்யத்தை ஆளுகை செய்கிற ராஜாவுக்கு முன்பாக நீதி கேடு செய்யாத ஒரு வாழ்க்கை வாழ்கிறேன் என்பதை அறிந்து நான் இன்றைக்கு என்னை தேவ சமூகத்திலே முழுவதும் ஒப்பு கொடுத்ததுனால என் காரியத்தை கர்த்தர் ஜெயமாய் மாற பண்ணுகிறார், வெற்றியாய் மாற பண்ணுகிறார். எவ்வளவு ஒரு மகிழ்ச்சி பாருங்க. நாம் ஜெபிப்போமா? இந்த தானியேலை போல ஒரு வாழ்க்கை நமக்கு வேணும் சொல்லுவோமா? தானியேலை போல நாம் மாறணும், தானியேலை போல ஜெபிக்கணும், தானியேலை போல விசேஷித்த ஆவியை பெற்றுக்கணும், தானியேலை போல தேவனுக்கு முன்பாக குற்றம் சாட்டப்படாதவனாக, தேவனுக்கு முன்பாக மட்டுமல்ல ராஜாவுக்கு முன்பாக நீதி கேடு செய்யாதவனாக இருக்கணும். அப்படி ஒப்பு கொடுங்க, ஜெபிப்போம். மகா பரிசுத்தமும் கிருபையும் இரக்கம் நிறைந்த அன்பு பிதாவே, தகப்பனே, தேவனுக்கு முன்பாக குற்றம் சாட்டப்படாதவனாய், ராஜாவுக்கு முன்பாக நீதி கேடு செய்யாதவனாய், விசேஷித்த ஆவி உடையவனாய், வாழ்க்கை மறுமலர்ச்சியாய் மாறத்தக்கதாக தன்னை ஒப்பு கொடுத்தபடினால் நீர் உம்முடைய மகனை ஆசீர்வதிக்கிறதற்காய் ஸ்தோத்திரம். கேட்கிறவருடைய வாழ்க்கையில் பெரிய மாற்றம் உண்டாவதாக இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கும் நல்ல பிதாவே, ஆமீன், ஆமீன். God bless you.